ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 10. அத்தியாயத்தின் தலைப்பு பூரணத்தின் வைபவம். பதம் 35. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: ஷாம வேத மந்திரங்களில் நான் இப்ருஹத் ஷாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கஷிர்ஷா, அதாவது நவம்பர் டிசம்பர் பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். பொருளுரை: வேதங்களில் நான் ஷாம வேதம் என்று பகவான் முன்னரே விளக்கினார். பல்வேறு தேவர்களால் இசைக்கப்படும் அழகிய பாடல்கள் நிறைந்தது ஷாம வேதம். அத்தகு பாடல்களில் ஒன்றான பிருஹத் ஷாமம் நள்ளிரவில் பாடப்படுவதும் இனிமையான ராகத்தை உடையதும் ஆகும். சமஸ்கிருதத்தில் கவிதையை ஒழுங்குபடுத்த பல்வேறு இலக்கண விதிகள் உள்ளன. அவை பெரும்பாலான நவீன கால கவிதைகளை போன்று ஏதுகையும் மோனையும் இல்லாமல் மனம் போன போக்கில் எழுதப்படுபவை அல்ல. சிறப்பு வாய்ந்த அத்தகு கவிதைகளில் தகுதி வாய்ந்த பிராமணர்களால் ஜபிக்கப்படும் காயத்ரி மந்திரம் மிகவும் பிரபலமானதாகும். காயத்ரி மந்திரம் ஸ்ரீமத் பாகவதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஃது இறை உணர்வை அறிவதற்கான மந்திரம் என்பதால் பரமபுருஷரின் பிரதிநிதியாகும். இந்த மந்திரம் ஆன்மீகத்தில் முன்னேறிய நபர்களுக்கானது. இதனை ஜபிப்பதில் வெற்றி அடைபவன் இறைவனது தெய்வீக நிலையில் நுழையலாம். ஜட இயற்கை விதிகளின்படி சத்வகுணத்தில் தன்மைகளை பெற்று ஒருவன் பக்குவமான நபராக நிலைத்திருக்கும் போது அவன் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் தகுதியுடையவன் ஆவான். வேத கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமானதான இந்த காயத்ரி மந்திரம் பிரம்மனின் சப்த அவதாரமாக கருதப்படுகின்றது. இது பிரம்மதேவரால் தொடங்கப்பட்டு சீட பரம்பரையின் மூலம் உபதேசிக்கப்பட்டு வருகின்றது. மார்கஷீர்ஷா மாதத்தின் போது அதாவது இந்தியாவில் வயல்களில் அறுவடை செய்யப்பட்டு மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைவதால் இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. பருவங்களில் சிறந்த வசந்த காலம் உலகெங்கிலும் விரும்பப்படுகிறது. ஏனெனில் இது மிகவும் வெப்பமானதும் அல்ல, மிகவும் குளிரானதும் அல்ல. மேலும் பூக்களும் மரங்களும் இப்பருவத்தில் பூத்து குலுங்குகின்றன. கிருஷ்ணருடைய லீலைகள் சம்பந்தமான பற்பல உற்சவங்கள் வசந்த காலத்தில் வருகின்றன. எனவே பருவங்களில் மிகவும் முக்கியமானதாகவும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகவும் இது கருதப்படுகின்றது. பதம் 36. மொழிபெயர்ப்பு. ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம். பொருளுரை. அகிலமெங்கும் பலவிதமான ஏமாற்றுக்காரர்கள் உள்ளனர். ஏமாற்று முறைகள் எல்லாவற்றிலும் சூதே மிகச் சிறந்தது. எனவே அது கிருஷ்ணரின் பிரதிநிதி. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எந்த சாதாரண மனிதனையும் விட தந்திரமாக செயல்பட முடியும். கிருஷ்ணர் ஒருவனை ஏமாற்ற முடிவு செய்தால் அவரது தந்திரத்திலிருந்து அவரை யாரும் மிஞ்ச முடியாது. இவ்வாறாக ஒரு வழியில் அல்ல, எல்லா வழிகளிலும் கிருஷ்ணர் சிறப்புடையவராக விளங்குகிறார். வெற்றி அடைபவர்களின் வெற்றி அவரே, ஒளிர்பவையின் ஒளியும் அவரே. தனது சக்தியை திறனை காட்ட விரும்புபவர்களில் அவரே முதன்மையானவர். தீரச் செயல்கள் செய்பவர்களில் அவரே மிகப்பெரிய தீரர். பலவான்களில் மத்தியில் அவரே மிகப்பெரிய பலசாலி. கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்தபோது அவரை பலத்தால் மிஞ்ச யாராலும் முடியவில்லை. தனது குழந்தை பருவத்திலேயே அவர் கோவர்தன மலையை தூக்கினார். ஏமாற்றுவதில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. ஒளியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வெற்றியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. தீரச் செயல்களில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வலிமையிலும் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. பதம் 37. மொழிபெயர்ப்பு. விருஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷானா.
பொருளுரை: பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே. பலதேவர் கிருஷ்ணரின் முதல் விரிவங்கம். கிருஷ்ணர் பலராமர் இருவருமே வசுதேவருடைய மைந்தர்களாக தோன்றியதால் இருவரையுமே வாசுதேவர் என்று அழைக்கலாம். மற்றொரு கண்ணோட்டத்தின்படி கிருஷ்ணர் ஒருபோதும் விருந்தாவனத்தை விட்டு விலகுவதில்லை என்பதால் மற்ற இடங்களில் தோன்றும் கிருஷ்ணரின் ரூபங்கள் அனைத்தும் அவரது விரிவுகளே. கிருஷ்ணரின் முதல் விரிவங்கம் என்பதால் வாசுதேவர் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டவர் அல்ல. பகவத்கீதையின் இப்பதத்தில் உள்ள வாசுதேவர் என்னும் பெயர் பலராமரை, அதாவது பலதேவரை குறிப்பிடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் எல்லா அவதாரங்களுக்கும் ஆதி மூலமாகிய பலதேவரே வாசுதேவருக்கும் மூலமாவார். பகவானது முதல் நிலை விரிவுகள் ஸ்வாம்ஷா, அதாவது சுய அம்சங்கள் என்றும், அவரது இரண்டாவது நிலை விரிவுகள் விபீனம்ஷா, அவரது பின்ன அம்சங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. பாண்டுவின் மைந்தர்களில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்று பெயரால் புகழ் பெற்றவன். மனிதர்களில் மிகச் சிறந்தவனான அவன் கிருஷ்ணருடைய பிரதிநிதி ஆவான். வேத ஞானத்தில் சான்றோராக விளங்கும் முனிவர்களில் வியாசர் மிகச் சிறந்தவர். ஏனெனில் இந்த கலியுகத்தைச் சேர்ந்த சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும்படி அவர் வேத ஞானத்தை பல்வேறு வழிகளில் விளக்கினார். மேலும் வியாசர் கிருஷ்ணரின் ஒரு அவதாரமாக அறியப்படுகிறார். எனவே அவர் கிருஷ்ணருடைய பிரதிநிதி. எல்லா விஷயத்தையும் மிகவும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய திறனுடையவர்கள் கவி எனப்படுகின்றனர். அத்தகு கவிகளில் ஒருவரான உஷானா அல்லது சுக்கிராச்சாரியர் அசுரர்களின் குருவாக விளங்கினார். அவர் மிகச் சிறந்த அறிஞராகவும் வருங்காலத்தை யோசிக்கும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தார். இவ்வாறாக சுக்கிராச்சாரியார் கிருஷ்ணரது வைபவத்தின் மற்றொரு பிரதிநிதியாவார். பதம் 38. மொழிபெயர்ப்பு. அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, இரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். பொருளுரை. அடக்கியாளும் முறைகள் பல உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானது தீயவர்களை வெட்டி வீழ்த்தும் முறையாகும். தீயவர்கள் தண்டிக்கப்படும் பொழுது அந்த தண்டனை கிருஷ்ணரது பிரதிநிதி ஆகின்றது. தங்களது துறையில் வெற்றி பெற முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றியை அடைவதற்கான முக்கிய தேவை நீதி. கேட்டல், நினைத்தல், தியானித்தல் போன்ற ரகசியமான செயல்களில் மிகவும் முக்கியமானது மௌனம்.
ஏனெனில் மௌனத்தால் ஒருவன் வெகு வேகமாக முன்னேறலாம். கடவுளுடைய உயர்ந்த மற்றும் தாழ்ந்த இயற்கையினை, அதாவது ஆன்மீக மற்றும் ஜடத்தினை பகுத்து அறியக்கூடியவன் ஞானி எனப்படுகிறான். அத்தகு ஞானம் கிருஷ்ணரே. பதம் 39. மொழிபெயர்ப்பு. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நானேன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. பொருளுரை. அனைத்திற்கும் ஏதாவது ஒரு காரணம் உண்டு. படைப்பினை பொறுத்தவரையில் அதன் காரணம், அதாவது விதை, கிருஷ்ணரே. கிருஷ்ணருடைய சக்தியின்றி எதுவும் இருக்க முடியாது. எனவே அவர் சர்வ சக்திமான் என்று அழைக்கப்படுகின்றார். அவருடைய சக்தியின்றி அசைவன மட்டுமின்றி அசையாதவையும் இருக்க முடியாது. ஏதேனும் ஒன்றினை கிருஷ்ணருடைய சக்தி அல்ல என்று எண்ணினால் அது மாயா. எது இல்லையோ அது எனப்படும். பதம் 40. மொழிபெயர்ப்பு. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. பொருளுரை. வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளபடி பகவானுடைய சக்திகளும் வைபவங்களும் பல்வேறு விதங்களில் அறியப்பட்டாலும் இத்தகைய வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. எனவே வைபவங்களையும் சக்திகளையும் பூர்ணமாக விளக்குவது இயலாது. அர்ஜுனனின் ஆவலை திருப்தி செய்வதற்காகவே சில உதாரணங்கள் இங்கு விளக்கப்பட்டுள்ளன. பதம் 41. மொழிபெயர்ப்பு. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் ஒரு சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. பொருளுரை. ஆன்மீக உலகில் இருந்தாலும் சரி, பௌதிக உலகில் இருந்தாலும் சரி, புகழத்தக்கதாகவும் அழகாகவும் எவையெல்லாம் உள்ளனவோ அவை அனைத்தும் கிருஷ்ணருடைய வைபவத்தின் ஒரு சிறு தோற்றமே என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தனிச்சிறப்பு வாய்ந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிருஷ்ணரது வைபவத்தின் பிரதிநிதியாக கருதப்பட வேண்டும். பதம் 42. மொழிபெயர்ப்பு. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். பொருளுரை. எல்லா பொருள்களிலும் நுழைந்திருக்கும் பரமாத்மாவாக முழுமுதற் கடவுள் ஜட பிரபஞ்சங்கள் முழுவதிலும் அறியப்படுகிறார். பொருள்கள் எவ்வாறு தங்களது நிலையில் சீரும் சிறப்புமாக விளங்குகின்றன என்பதை அறிந்து கொள்வதில் அர்த்தமில்லை என்று இங்கே அர்ஜுனனிடம் பகவான் கூறுகிறார், பரமாத்மாவின் உருவில் கிருஷ்ணர் எல்லா பொருள்களிலும் நுழைந்திருப்பதால் மட்டுமே அவை இருக்கின்றன என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். பகவான் மிக பெரிய உயிர்வாளியான பிரம்மாவிலிருந்து சின்னஞ்சிறு எறும்பு வரை அனைத்திலும் நுழைந்து அவற்றை பாதுகாக்கின்றார். அவரால் மட்டுமே இவை அனைத்தும் நிலைத்துள்ளன. எந்த தேவரை வழிபட்டாலும் அது பரமபுருஷ பகவான் அல்லது பரம இலக்கினை நோக்கி கொண்டு செல்லும் என்ற கருத்தினை எப்போதும் முன்வைத்து கொண்டுள்ள மிஷன் ஒன்று உள்ளது. ஆனால் தேவர்களை வழிபடுவது இங்கே முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பிரம்மா, சிவன் போன்ற மாபெரும் தேவர்களும் முழுமுதற் கடவுளுடைய வைபவத்தின் சிறு பகுதியே. பிறந்தவர்கள் அனைவருக்கும் அவரே மூலம். அவரை விட சிறந்தவர் எவரும் இல்லை. அவர் அஷாமோர்த்வா என்று அழைக்கப்படுகிறார். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை, அவருக்கு சமமானவரும் எவரும் இல்லை என்பதே இதன் பொருள். எவனொருவன் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பிரம்மா, சிவன் உட்பட தேவர்களுக்கு சமமாக கருதுகின்றானோ அவன் உடனடியாக நாத்திகனாகி விடுவதாக பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மாறாக கிருஷ்ண சக்தியின் விரிவுகளையும் வைபவங்களையும் பற்றிய பல்வேறு விவரங்களை ஆழமாக படித்தால் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது நிலையை சந்தேகமின்றி புரிந்து கொண்டு தனது மனதை கிருஷ்ணருடைய வழிபாட்டில் பிறழாது நிலைநிறுத்த முடியும். பகவானின் சுய விரிவாகிய பரமாத்மா எல்லாவற்றிலும் நுழைந்துள்ளதால் அவர் எங்கும் பரவி இருப்பதாக அறியப்படுகிறார். எனவே தூய பக்தர்கள் தங்களது மனதை பூரண பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஒருமுகப்படுத்துகின்றனர். இதன் மூலம் அவர்கள் எப்பொழுதும் திவ்யமான தளத்தில் உள்ளனர். இந்த அத்தியாயத்தின் 8 முதல் 11 வரையிலான பதங்களில் கிருஷ்ண வழிபாடும் பக்தி தொண்டும் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே தூய பக்தியின் தொண்டின் பாதையாகும். பரமபுருஷ பகவானுடனான உறவில் எவ்வாறு ஒருவன் உயர்ந்த பக்குவத்தை அடையலாம் என்பது இந்த அத்தியாயத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணரிலிருந்து வரும் சீட பரம்பரையின் சிறந்த ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீலா பலதேவ வித்யபூஷணர் இந்த அத்தியாயத்திற்கான தனது கருத்துரையை பின்வருமாறு நிறைவு செய்கிறார். சக்தி வாய்ந்த சூரியன் தனது சக்தியை பகவான் கிருஷ்ணரது சக்தியிடமிருந்து பெறுகின்றது. மேலும் அவர் தனது அம்சத்தின் மூலமாகவே முழு உலகையும் பராமரித்து வருகிறார். எனவே அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வழிபாட்டுக்குரியவர். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் வைபவம் என்னும் 10ஆம் அத்தியாயத்திற்கான பக்திவேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரே ஹரி போல்.